வணக்கம். நம்ம ராகு கேது பெயர்ச்சி பார்க்க இருக்கிறோம். 2025-27 மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி மாலை சரியாக 5 மணி அளவிலே நடைபெற இருக்கிறது. எல்லா ராசிக்காரர்களும் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்து காத்துட்ருப்பீங்க. ராகு இப்போ கோச்சாரத்தில் எங்கே இருக்கார் அப்படின்னா மீன ராசிக்குள்ளே இருக்கார். அவர் தன்னுடைய பயணத்தை மே 18ஆம் தேதி முடித்து கொண்டு கும்பத்துக்குள்ளே நுழைகிறார். கேது வந்து கன்னி ராசியில் இருக்கார். கன்னிலிருந்து அப்படியே ரிவேஸாக உங்களுக்கு சிம்மத்துக்குள்ளே போகிறார். எப்பவுமே ராகு கேது வந்து உங்களுக்கு ஆன்டி கிளாக் வைஸ் தான் சுற்றும், கிளாக் வைஸ் சுத்தாது. எல்லாமே கிளாக் வைஸ் சுற்றிட்டு இருந்ததுன்னா ராகு கேது மட்டும் ஆன்டி கிளாக்ல சுற்றுவாங்க. அதான் அவங்களுடைய நேச்சர். ஏன்னா இயற்கை வக்ர கிரகங்கள் அப்படின்னு அர்த்தம் அவங்களுக்கு பேர். இந்த ராகு கேது பெயர்ச்சி உலக அளவிலையும் சரி, தனி மனித வாழ்விலையும் சரி நிறைய தாக்கங்களை ஏற்படுத்தும், நன்மைகளையும் செய்யும். ராகு கேதுவே அப்படின்றது பார்த்தீங்கன்னா நடக்காததை நடத்துவார், நல்லா நடத்திட்டு இருக்கிறத ஸ்டாப் பண்ணுவார், திருப்பி போடுறது அவரோட வேலை. அப்படிப்பட்ட ராகு கேது பெயர்ச்சி உலகம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது. இப்போ சனி பெயர்ச்சி முடிஞ்சிருக்கு, அடுத்து குரு பெயர்ச்சி பேசியிருக்கிறோம், இப்போ ராகு கேது பெயர்ச்சியை தொட்டு பேசிட்டு இருக்கோம். இந்த ராகு கேது அப்படிங்கிறது சர்ப்ப கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இவர்கள் மாய கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படின்னா மாய கிரகங்கள்னா கண்ணுக்கு புலப்படாத ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு டாட், ஒரு புள்ளி, ஒரு வடிவம் இல்லாத அப்படின்னு சொல்லக்கூடியது ராகுவும் கேதுவும். இந்த ராகு கேது பயிற்சி ஒரு தனி மனித வாழ்வில் எவ்வளவு பெரிய தாக்கத்தை எல்லாம் ஏற்படுத்துது அப்படின்னா, சில நேரங்களில் புரட்டி போட்டு போயிடும், சில நேரங்களில் ஜாக்பேட்டை அள்ளி கொடுத்துட்டு போயிடும். இதுதான் ராகு கேதுவோட வேலை. குறிப்பா ராகு வந்து ஒரு மாய மந்திரக்காரன். அவன் ஒரு மனிதனுடைய வாழ்விலே நிறைய மாறுதல்களையும் பிரச்சனைகளை தீர்த்து கொடுத்தும் வளர்ச்சி வெற்றி பாதைக்கு அழைத்து சென்றும் ஒரு மனிதனை வாழ வைக்கக்கூடிய வல்லமையும் ராகுவுக்கு தெரியும். அதே சமயத்தில் மாய வலையில் வீழ்த்தி ஒரு மனிதனை அட்ரஸ் இல்லாமல் செஞ்சு அவமானப்படுத்தி மூளையில முடக்கி உட்கார வைக்கிறது ராகு தான். அப்ப ராகு கேது பயிற்சியில ராகுவுக்கு கொஞ்சம் பங்களிப்பு அதிகமே. கேது கூட ஒரு ஒரு விரக்தி மனப்பான்மையோட சைலண்ட் ஆயிடுவார். ஆனா ராகு அப்படி இல்லை. எப்படி ஒரு சர்ப்பத்தை ஒரு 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 சர்ப்பம் வந்து எப்படி படம் எடுத்து ஆடுதோ, கோபம் வந்தாலும் ஒரு ஆட்டம் போடும், ஆனந்த நிலையிலும் ஆட்டம் போடும். இந்த ராகு கேதுவுக்கு இது பொருந்தும். அப்படிப்பட்ட ராகு கேதுவோட பயிற்சியை மக்கள் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள்.
பொதுவாகவே ராகு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டம், எதை எடுத்தாலும் பிரம்மாண்டம், சிம்பிளாக செய்யறதுக்கு அது மனசே வராது. கேது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுருக்கிறது, போதும்பா அப்படின்னு இருக்கிறத சுருக்கி ஞானத்தோட பற்றற்று வாழ்கிற வாழ்க்கை கேது. ராகு நேச்சரா அப்படி 18 வருஷம் அவருக்கு தசை, கேதுவுக்கு வெறும் 7 வருஷம்தான். ஆனால் 18 வருஷம் ராகு விட 7 வருட கேது திசை கொடுமையாக இருக்கும். நிறைய 95% பேர்த்துக்கு அது போராட்டத்தை கொடுத்துருக்கு. அப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி கோச்சாரத்தில் வரும்போது உங்கள் ஜனன ஜாதகத்தில் அந்த ராகு கேது பெயர்ச்சி ஆகிற எந்த ராசி கட்டத்துக்குள்ளே வருதோ அங்கே உங்களுக்கு என்ன கிரகம் இருக்குது, உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம விரிவாக பார்க்கணும். இது வந்து நான் சொல்றது எல்லா ராசிக்கும் பொது பலன் தான். இது உங்களுக்கான பலன் அப்படிங்கிறது இல்லவே இல்லை. நீங்க இந்த ராசிக்காரங்க இருக்கீங்கன்னா இது பொதுவான பலன். உங்களுக்கான பலன்னா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்க ஜாதகத்தை ஒப்பிட்டு சரியான முறையில பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கணும். இன்னொரு ரிக்வஸ்ட் இந்த விஷயம் சொல்ல போறேன். எப்படி அப்படின்னா, நிறைய பேர் என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுங்கிறதுக்காக அப்ரோச் பண்றீங்க. என்னுடைய அலுவலகத்துல காலையில 11 மணிலிருந்து 3 மணி வரைக்கும் ஃபோன் அட்டன் பண்ணுவாங்க. அதுக்கு மேலே கண்டிப்பாக முடியாதுங்க. ஏன்னா அதுக்கப்புறம் வேற வேலைகள் நிறைய இருக்கிறது. சரியா? அதே போல் நீங்கள் என்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க. நான் கண்டிப்பாக பெரிய ஜோதிடர் ஆஹா அப்படியெல்லாம் இல்லை, நானும் ஒரு எளிமையான நார்மலான ஒரு ஜோதிடர் தான். நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கனாலும் வெயிட் பண்ணி தான் பார்த்தாகணுங்க, வேற வழி இல்லை. ஏன்னா நீங்கள் ஒரு 1000 பேர் கூப்பிடுறீங்க அப்படின்னா பார்க்கறது நான் ஒரு ஆள் தான். அப்போ எல்லாத்துக்குமே பார்த்துட்டு வர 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 சில மாதங்கள் கூட ஆகுது, காலம் எடுக்கிறதுக்கு. சில நாட்கள் சில மாதங்கள் கூட டைம் எடுத்துக்கும். வெயிட் பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வெயிட் பண்ணி நான் கண்டிப்பாக நல்லபடியாக பார்த்து தரேங்க. இல்லை சார் எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட் அப்படின்னா தயவு செய்து எனக்காக வெயிட் பண்ண வேண்டாம். உங்களுடைய அவசர சூழ்நிலைக்கு உங்கள் தெரிஞ்ச ஜோதிடர், குடும்ப ஜோதிடர் அல்லது முக்கியமான நண்பர்கள் யாராவது ஜோதிடராக இருக்காங்க, யாராவது கிட்ட நீங்கள் பார்த்து உங்கள் பலனை தெரிஞ்சு சிறப்பாக வாழணும்னு சொல்லி நான் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா ரொம்ப காலம் வெயிட் பண்ணிட்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டிசிஷனுக்காக வெயிட் பண்ண வேண்டாம். வெளியில கூட நீங்கள் அர்ஜென்ட்டாக யாராவது உடனடியாக பார்த்து தருகின்ற நபர்களாக இருந்தால் கண்டிப்பாக பார்த்துக்குங்க. அது ரொம்ப ரொம்ப சால சிறந்தது. அதே போல் இந்த ராகுகேது பயிற்சியில உங்கள் சுய ஜாதகத்தையும் ஒப்பிட்டு தான் நீங்கள் பார்க்கணும். அதை விட்டுட்டு எனக்கு நான் இந்த ராசி எனக்கு இந்த பிரச்சனை இல்லையே இருக்கே அப்படின்னு நீங்கள் குழம்பவே வேண்டாம். அதோட உங்கள் ஜாதகத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது தான் உங்களுக்கு நல்லது கெட்டது எதுங்கிறது புரிய வரும். ஏன்னா ராகுங்கிறது வந்து சனி வீட்டுக்குள்ள நுழையிறாரு இப்போ, கேதுங்கிறது சூரியனோட வீட்டுக்குள்ள நுழையுது. எப்பவுமே சனினாலே உங்களுக்கு இரும்பு தொழிற்சாலைகள் அப்படிங்கிறதா உங்களுக்கு தெரியும். அந்த ராகு உள்ள வர்றாரு. நிறைய தொழில் புரட்சி மாற்றங்கள் எல்லாம் இப்ப நடைபெறும் பாருங்க. இப்ப பாருங்க, ராகு சனி எல்லாம் ஒன்று சேர்ந்த உடனேயே நிலநடுக்கங்களை எல்லாம் நம்ம பார்த்தோம், எவ்வளவு பெரிய சேதமெல்லாம் ஆச்சுன்னு. அப்படி ஒரு யுத்தத்தை ஒரு சேதத்தை கொடுக்கக்கூடியதுல இவர்கள் வல்லவர்கள். அதே போல நிறைய பொருளாதார வளர்ச்சி, முன்னேற்றம், புதிய புதிய திட்டங்களை தீட்டி நாட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போற வளர்ச்சியும் ராகு தான் கொடுப்பாரு. இது எல்லாமே அந்த பிளானட்டோட இன்ஃப்ளூயன்ஸுங்க. இதை நம்ம பார்த்தா ரசிச்சு அருமையா இருக்கும். அதே போல ஒருத்தருக்கு ரொம்ப மோசமான ஒரு காலகட்டமா இருக்கு, அந்த rahu ketu உங்க ஜாதகப்படி எங்கெங்கெல்லாம் வந்திருக்குன்னு பார்த்துட்டு கவனமா பயணிச்சிங்கன்னா நிச்சயமாக வெற்றி. அதுக்கு தகுந்த சில கோயில் வழிபாடுகள், பரிகாரங்கள், ரெமெடிஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பலம் இருக்கும், ஒரு மன நிம்மதி கிடைக்கும். அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இந்த rahu ketu பயிற்சியை ராசிகளுக்கு நான் பிரித்து கொடுத்து கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நிச்சயமாக அந்த rahu ketu பயிற்சியில் ஒரு புரிதல் ஏற்படும். அதை வைத்து உங்களுடைய அடுத்த கட்ட பயணத்தை நீங்கள் தொடங்கலாம். rahu ketu பயிற்சி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி தனுசு ராசி. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு rahu ketu எப்படி இருக்கும் அப்படின்னா, நிச்சயமாக இழந்ததை மீட்டெடுக்கும் rahu ketu பயிற்சி. இழந்ததை மீட்டெடுக்கும் rahu ketu பயிற்சி. இந்த காலகட்டத்துல உங்க முயற்சி எடுத்து சுயமா உங்க சுய திறமைக்காக ஓடு ஓடுன்னு ஓடி உழைச்சிங்கன்னா இந்த 1.5 வருஷத்துல நீங்க அடையாளம் காணப்படுவீர்கள். உங்களை அடையாளம் காட்டும் இந்த பிரபஞ்சம். நல்ல நிலைமையில நீங்க வந்து ஒரு உயரத்தை அடையக்கூடிய ஆற்றலை இந்த ராகுவும் கேதுவும் இந்த பெயர்ச்சியில் உங்களுக்கு வழங்குவார்கள். உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு இருந்தது. உங்க தாயாருக்கும் உங்களுக்குமான யுத்தம் அதிகமாச்சு. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. அம்மாவுக்கும் உங்களுக்குமான அந்த நல்லுறவு கெட்டு போச்சு. வீடு, இடம், நிலம், வாகனம் இது எல்லாமே உங்களுக்கு மக்கர் பண்ணுச்சு. தொழில்ல நிறைய நெருக்கடிகளை சந்திச்சீங்க, நிறைய இழந்தீங்க, கடனாளி ஆனீங்க, அவமானப்பட்டீங்க, போராட்டத்தை சந்திச்சீங்க. இத்தனையும் இந்த rahu ketu பயிற்சியில நடந்திருக்கு. போன rahu ketu பயிற்சி 1.5 வருஷம் உங்களை போட்டு உரிச்சு தொங்க விட்டுருச்சு. இப்ப வரக்கூடிய rahu ketu பயிற்சி உங்களுக்கு 3ஆம் இடத்துக்கு வருது. 3ஆம் இடம்னா என்னது? உபஜய ஸ்தானம். 9ஆம் இடத்துக்கு கேது வர்றாரு, பாக்கியஸ்தானம். அப்ப கடவுளே உங்களுக்காக இறங்கி வந்து வேலை செய்ய போறாரு. உங்களுடைய வாழ்க்கையில உங்களை தூக்கி விடுறதுக்கு, வளர்ச்சி அடைய வைக்கிறதுக்கு அந்த கிரகங்கள் இப்ப தயாரா இருக்கு. ஒரு அற்புதமான ஒரு வெற்றியோட நீங்க பரிணமிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் அதிகம். சூப்பரா இருக்கு. Don't worry, கவலையே பட வேண்டாம். 3ஆம் இடத்துக்கு வர்ற ராகு உங்களுடைய ராசியை பார்ப்பாரு, 5ஆம் இடத்தை பார்ப்பாரு, 9ஆம் இடத்தை பார்ப்பாரு. அப்ப 1 3 5. அப்ப இடமாற்றம் புகழை தரும். கம்யூனிகேஷன்னால புகழ் அடைய போறீங்க. ஒரு நல்ல தகவல்னால நீங்க வளர்ச்சி அடைய போறீங்க. உங்களுக்கும் இளைய சகோதர சகோதரிக்கும் இடையே உறவுகள்ல கசப்பு இருந்தா சரியாக போகுது. ஒரு டாக்குமெண்ட் சம்பந்தமா வில்லங்கம் ஏற்பட்டிருந்தா ரெக்கவரி ஆயிரும். உங்க தந்தையாருக்கு ஹெல்த் பிரச்சனை இருந்தா ரெடி ஆயிரும். ஹெல்த் பிரச்சனை நல்லா தான் இருக்காருன்னா கவனமா இருக்கணும். தனுசு ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அப்ப தனுசு ராசிக்காரர்கள் புதிய முயற்சி, புதிய தொழில் முயற்சி, புதுசா வெற்றி அடையணும், புதுசா வீடு வாங்கணும், புதுசா ஒரு இடம் வித்து ஒரு இடம் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் இப்ப சாத்தியம். அதெல்லாம் உங்களுக்கு சூப்பரா நடக்கும். தனுசு எப்பவுமே ஒரு இலக்கை நோக்கிய பயணம். நான் அடிக்கடி என்னோட வீடியோவில் அதுதான் சொல்லுவேன். தனுசு ஒரு இலக்கை நோக்கிய பயணம். அந்த பயணத்தை அந்த தனுசு எப்பவுமே கைவிட்டது கிடையாது. நான் நிறைய தனுசு ராசிக்காரர்களோட பழகுகின்ற வாய்ப்பு கிடைச்சது. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நண்பர்கள், உறவுகள் இருக்காங்க. அவங்கெல்லாம் அப்படியே இறுக்கமா பார்த்துக்கலாம், என்ன வந்தாலும் நான் விடமாட்டேன், ரொம்ப வைராக்கியமா தன்னம்பிக்கையா நகரும் தனுசு ராசி அன்பர்கள். நிறைய செலிபிரிட்டிஸ் நம்ம பார்த்துருக்கோம் தனுசு ராசி, அவர்களும் அப்படித்தான். அந்த எவ்வளவு சோதனைகள், எவ்வளவு சோகங்கள், எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதை வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. அவங்களுக்குள்ள அழுதுட்டு இருப்பாங்களே ஒழிய அடுத்த கட்டத்துக்கு நகரணும், நமக்கு கடவுள் நல்ல வாய்ப்பை கொடுப்பாரு, நம்ம நல்லா தான் இருப்போம்னு நம்பி வாழ்றவங்க தனுசு ராசிக்காரங்க. ஏன்னா காலச்சக்கரத்துக்கு 9வது ராசி, 9ஆம் இடமே வந்து தெய்வ அனுகூலம் இல்லை, அது பாக்கியஸ்தானம்னு வேற சொல்றோம். தனுசு ராசிக்காரர்களுக்கு பாருங்க, சிலருக்கு தந்தையால் மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கும், சிலருக்கு தந்தையால் யோகமும் ஏற்பட்டிருக்கும். இந்த மன உளைச்சல் ஏற்பட்டதுன்னு சொன்னீங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இப்ப சரியாயிரும். அப்பா கொஞ்சம் அந்யோன்யமாவார், புரிஞ்சுக்குவார் உங்களை. இனிமேல் வந்து அப்பா பேசாம இருந்தாருன்னா இனிமேல் வந்து புரிஞ்சுக்குவார். உங்களுக்கும் மனைவிக்குமான உறவுகள்ல கசப்பு இருந்தா சரியாயிரும். புதுசா கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, கல்யாணமே மாப்பிள்ளை அமையல இல்ல பொண்ணு அமையலன்னு இருக்கிறவங்க இப்ப போய் பார்த்தீங்கன்னா உடனே தகவல் கிடைக்கும், நல்ல தகவல் கிடைக்கும். தூர தேச கோயில்கள் போறது, சீரடி, திருப்பதி, ராமேஸ்வரம், தனுஷ்கோடி, மதுரை, பிள்ளையார்பட்டி, திருச்செந்தூர், இந்த மாதிரியான இடங்களுக்கு நம்ம போகலாம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருப்பீங்க. வெளிநாடு டூரு கூட சிலர் போறதுக்கு பிளான் பண்ணுவீங்க. அதெல்லாம் இப்ப நல்லா நடக்கும், பிரமாதமா நடக்கும். அடுத்த கட்டத்துக்கு உங்களை நகர்த்து அதெல்லாம் ரொம்ப டாப்பா இருக்கு, இதுல எந்த மாற்றமும் இல்லை, ரொம்ப பிரமாதமான அமைப்பை சொல்லுது. அதே போல 3ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து இடமாற்றம். சார் நான் இடம் மாறி வெளிநாடு போலான்னு இருக்கிறேன், வெளியூர் போலான்னு இருக்கிறேன், இல்ல படிக்கிறதுக்காக நான் மாறி போலான்னு இருக்கிறேன், எங்களுக்கு இதெல்லாம் சக்சஸ் ஆகுமானா 100% சக்சஸ் ஆகும், ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தையே இல்லாம இருக்காங்க, ஐவிஎஃப்ல இல்ல செயற்கை கருத்தரிப்பு இந்த மாதிரி நாங்க இப்ப ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம்னா கண்டிப்பா கிடைக்கும். ரொம்ப நாள் குழந்தை இல்லை, இயற்கையா எங்களுக்கு இப்ப கிடைக்குமா, எங்களுக்கு எல்லா நாள் நல்லா இருக்குன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க, இயற்கையா நாங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம்னா அதுக்கும் இப்ப சப்போர்ட் பண்ணும். தனுசுக்கு ரொம்ப பிரமாதமான அமைப்பு இருக்கும். அப்போ இவ்வளவு விஷயங்களை rahu ketu கையில் எடுத்து செய்யறாங்க பாருங்க. எவ்வளவு எவ்வளவு விஷயங்களை rahu ketu ஒவ்வொரு மனிதனுக்கு அது நடத்திட்டு வர்றாங்கிறது யோசிச்சு பாருங்க. இப்போ 3ஆம் இடத்துல இருக்கிற ராகு உங்க ராசியை பார்க்கறதுனால உங்க பேராசையை கொஞ்சம் தூண்டுவார். ஏன் சிம்பிளா செய்யறியே, பிரம்மாண்டமா பண்ணு அப்படிம்பாரு. ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறோம், ஒரு 20 பேர் வர இடத்துல ஒரு 60 பேர் வந்துருவாங்க, இல்ல 200 பேர் வர இடத்துல 400 பேர் வந்துருவாங்க. பிரம்மாண்டமா செஞ்சு காசு விரயம் பண்ண வைப்பாரு. அதையும் நடக்கும். ஏன்னா ராகுனால என்ன சொல்லியிருக்கிறோம், பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். சின்ன குழந்தைகளா இருந்தா ஹெல்த் அடிபடாம பாத்துக்குங்க. கை காலில் எங்காவது வெளியில போயிட போறாங்க, சிலர் இதெல்லாம் காணாம தேடுவாங்க குழந்தைகளை, ஐயோ எங்க போனான்னு தெரியல, அந்த மாதிரி எல்லாம் சூழல் வராம பாத்துக்கணும். இதெல்லாம் கொஞ்சம் ஜென்ரலா உங்களுக்கு நான் சொல்ல விரும்புறேன். இப்ப படிக்கிற குழந்தைங்க படிக்காமையே இருக்கு, இனியாவது நல்லா படிச்சு டெவலப் ஆவாங்கன்னா இப்ப அந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்லா படிச்சு அடுத்த கட்டத்துக்கு டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை பகவான் கொடுப்பார். நல்ல பிரார்த்தனைகளை அதிகமா எடுத்துக்கங்க. சார் நான் என்ன சார் பிரார்த்தனை பண்ணலாம் அப்படின்னு தனுசு ராசிக்காரர்கள் கேட்டீங்கன்னா உங்களுக்கு இப்போ அற்புதமான பிரார்த்தனை சுப்பிரமணியர் வழிபாடு.
சுப்பிரமணியர் வழிபாடு சூப்பரா கேட்கும். முருகர் அம்சத்துல சுப்பிரமணியர் ரெகுலரா வழிபட்டுட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வழிபாடு. வியாழக்கிழமை ஸ்ரீராமர் வழிபாடு எடுத்துக்கங்க. வியாழக்கிழமை ஸ்ரீராமர் வழிபாடு எடுத்துக்கங்க. ரொம்ப நல்ல இம்ப்ரூவ்மெண்ட். பொதுவா ராகுகேது பயிற்சிக்கான பரிகாரம்னா காளி, துர்கை, பத்ரகாளி அம்சங்கள், துர்கை அம்சம், மகிஷாசுரவர்தினி, வாராகி, பிரித்தியங்கரா, சரபேஸ்வரர், பைரவர், இந்த மாதிரி உக்கிரமான நிறைந்த கோரைப்பற்களை வைத்திருக்கிற தெய்வங்களை எல்லாம் நீங்க வழிபட்டீங்கன்னா இந்த ராகுகேது பயிற்சி உங்களுக்கு உத்வேகத்தை கொடுக்கும், ஒரு உயரத்தை கொடுக்கும், வளர்ச்சியை நோக்கி நீங்க பயணித்துக் கொண்டே இருக்கலாம். ஏன்னா எல்லாருமே ஆவலை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, எனக்கு இந்த ராகுகேது பயிற்சி நல்லது பண்ணாதா? குரு பயிற்சி தான் முதல்ல எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா எப்ப கல்யாணம் நடக்கும், எப்ப வீடு கட்டுவோம். ராகுகேது அதுக்கு ஈக்குவலா கொடுத்து செய்வார். குருவை தாண்டி கூட அவர் செஞ்சிருவார் சில நேரங்கள். ஏன்னா ராகுக்கு அவ்வளவு இன்ஃபுளுயன்ஸ் இருக்குங்க. அவர் சாதாரண பிளானட் அல்ல. அனுபவத்துல சொல்றேன், எங்கேயுமே மூல நூல்கள் இல்லை, குருமார்கள் கத்துக் கொடுத்தது தான் எல்லாம். அனுபவத்துல நான் இதை பேசுறேன் உங்ககிட்ட. அப்ப இதை கரெக்டா கொண்டு போக கொண்டு போக அடுத்த கட்டத்துக்கு உங்களை நகர்த்தும். கரெக்டா பிளான் பண்ணி திட்டம் போடணும். ஏன்னா மூணாம் இடம் தான் உங்களுடைய முயற்சி, ஒன்பதாம் இடம் உங்களுடைய பாக்கியம். அந்த மூணாம் இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்துக்கும் ராகுவும் கேதுவும் இன்ஃபுளுயன்ஸ் பண்றாங்க. அப்ப நீங்க எவ்வளவு திடகாத்திரமா வேலை செய்யலாம் தெரியுங்களா? சோர்ந்து மட்டும் படுத்துடக்கூடாது. ஏன் உங்களுக்கு குருவுமே உங்க ராசியை பார்த்துடுறாரு. இவ்வளவு கால நெருக்கடியில் இருந்த உங்களுக்கு இந்த ராசியை பார்த்ததுனால ஒரு வளர்ச்சி கிடைக்கும், ஒரு உயரம் கிடைக்கும், ஒரு பலம் கிடைக்கும். பலவீனமாக இருந்தவங்க எல்லாம் நான் பலம் பெற போறேன், வாழ்க்கையில உயரத்துக்கு வர போறேன், நல்லா இருக்க போறேன். பிரிந்த உறவுகளை கூட ஒன்று சேர்த்தும். கணவன் மனைவிக்கு இடையே கூட பிரச்சனைகள் இருந்தா அதிலிருந்து கூட நீங்க வெளியில வந்து ரிலாக்ஸ் ஆவீங்க. குழந்தையே இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும், குழந்தை வெளிநாடு போகணுங்களுக்கு வெளிநாடு போகும். இத்தனை விஷயங்களையும் ராகு கேது பயிற்சி செய்ய காத்திருக்கிறது. எனவே தனுசுக்கு வெற்றி ராகுவும் வீர ராகு ஜெய ராகு வளர்ச்சி அடைய வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க.